Hey guys, thanks for here. ஒரு காதல் ஜோடி காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த காதல் ஜோடியில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வீட்டில் அந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வீட்டில் விருப்பமே இல்லை. அந்த விருப்பமே இல்லாதனால அந்த பொண்ணோட அப்பா என்ன பண்ணுறாருன்னா, நம்ம இதை எப்படியாவது முடிக்கணும், இவங்களோட தடுத்து நிப்பாட்டணும், தடுத்து நிப்பாட்ட முடியாது, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இதை நம்ம எப்படியாவது ஒழிச்சு கட்டணுங்கிறதுக்காக ஓய்வு பெற்ற ஒரு கான்ஸ்டபிள்கிட்ட போகிறாங்க. அந்த கான்ஸ்டபிள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஏடிஜிபியோட நம்பர் கொடுத்து ஏடிஜிபி மூலியமாக சிபாரிசு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அப்பா அவங்களோட தந்தை, இந்த பொண்ணோட தந்தை என்ன பண்ணுறாங்கன்னா, புரட்சி பாரதம் கட்சியோட தலைவர்கிட்ட போகிறாங்க. அவர் பேர் என்ன, பூவை ஜெகமூர்த்தி. அவர் வந்து எம்எல்ஏவும் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரி அந்த பையனை கடத்தணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அந்த நேரம்னு பார்த்தா அந்த பையன் இல்லை. அந்த பையன் இல்லாத என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பையனோட தம்பியை, அவருக்கு ஒரு 17 வயசு ஆகுது, அவரை கடத்துறாங்க. இவங்க பதறி அடித்து இவங்க பையன் வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பெரிய நியூஸ் ஆகுது. உடனே அந்த பையனை ஒரு ரோட்டில் அந்த ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இறக்கி விட்றாங்க. இது மிகப்பெரிய பேசு பொருளாகுது. இதை போலீஸ் ஏன் என்ன இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது, இதுக்கு பின்னாடி தற்போது கரண்ட்டில் சர்வீஸில் இருக்கிற ஏடிஜிபியும் அந்த பூவை ஜெகமூர்த்திங்கிற எம்எல்ஏயுமே காரணமாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வருது. இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வருது. கோர்ட்டில் ஜட்ஜி என்ன சொல்கிறாங்கன்னா, 12 மணிக்கு இந்த கேஸ் நடக்கும்போது 2:30க்கு ஏடிஜிபியும் பூவை ஜெகமூர்த்தியும் இங்கே ஆஜராகணும், இல்லைன்னா நீங்கள் போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேருமே வராங்க, ஏடிஜிபியுமே வராங்க. அதுவும் அவர் கரெக்டாக அந்த யூனிஃபார்மில் வராரு. பூவை ஜெகமூர்த்தி தன்னோட ஒரு 10 லாயர் ஒரு 50 பேரோட ஒரு மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. உள்ளே போனவுடனே அவங்கள பார்த்து அந்த ஜட்ஜு கேட்குற ஒரே கேள்வி, நீங்கள் சினிமா ஷூட்டிங்க்காக வந்துக்கிறீங்க, இங்கே இருக்கிறவங்கள தவிர மிச்சம் எல்லாருமே வெளியே போங்கன்னு சொல்லி கடுமையாக சாடுறாரு. அதே மாதிரி அந்த ஏடிஜிபியுமே கடுமையாக சாடுறாங்க. அந்த ஏடிஜிபியை பார்த்து அந்த ஜட்ஜ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சர்வீஸில் இருக்கிற நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா, அதாவது கட்ட பஞ்சாயத்துக்கு துணை போனீங்கன்னா மக்களுக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. இதுக்கு ரீசன் அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கரண்ட்டில் வச்சுருக்க ஏடிஜிபி கார் இருக்கும், அந்த காரையே அவங்க கடத்தல பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு அகைன்ஸ்ட் அந்த ப்ரூஃப்மே ஸ்ட்ராங்காக இருக்க உடனே அந்த ஜட்ஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த பூவை ஜெகன்மூர்த்தியை பார்த்தீங்கன்னா, அவரை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இப்படி கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களை மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துக்கிறாங்க, அது அவங்களோட நலனுக்காக தான். ஆனால் நீங்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ணி ரவுடிசம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இது ரொம்ப நல்லது கிடையாது. நான் உங்களை அரெஸ்ட் பண்ணலை, ஏன்னா நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆனால் நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் இந்த கவர்மெண்ட்டுக்கும் இந்த அரசுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், சாரி, நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் இந்த போலீஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணால் மட்டும்தான் இந்த கேஸில் நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணால் மட்டும்தான் உங்களை நாங்கள் விட்டு வைப்பேன்னு சொல்லி கடுமையாக சாடியிருக்காங்க. ஸோ அதே தான் இப்போ நாட்டில் சர்வீஸ் பண்ண வேண்டிய போலீஸும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவுமே கட்ட பஞ்சாயத்து பண்ணி அடிதடி பண்ணி இந்த கடத்தல் வழக்கில் ஈடுபடுறாங்க. நாடு எங்கே போகுதுன்னு எங்கே யாருக்குமே எதுவுமே தெரியல. ஸோ அதனால் நீங்கள் ஓட்டு போடுற நீங்கள் கவனமாக இருக்கணும், மக்களை பார்த்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதான் இது என்னோடய வேண்டுகோள். தற்போது பூவை புரட்சி பாரத கட்சியோட புரட்சி பாரதம் கட்சி வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருக்குது. அவங்க வெளியே வருவாங்களா இல்லை ஓட்டு எங்கே நிற்பாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்க எங்கே நின்னாலுமே சரி, சென்னையும் சுற்று வட்டார பகுதியில் உள்ளவங்களுக்கு தெரியுமே, இந்த அரசியல் கட்சியில் உள்ளவங்க, இந்த கவுன்சில் லெவலில் உள்ளவங்க, வார்டு மெம்பர் உள்ளவங்களால அங்கே உள்ள மக்களோட இயல்பு வாழ்க்கை மிக கடுமையாக பாதிக்கப்படுது. இதை கண்டிப்பாக ஒதுக்கணும்னா நம்ம எல்லாருமே இயன்றால் மட்டும்தான் முடியும். மக்களுக்கு யார் நல்லது செய்வாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடணும். இந்த மாதிரி ரவுடியும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்களையும் கண்டிப்பாக நம்ம ஓட்டு போட்டு அவங்க சப்போர்ட் பண்ணக்கூடாது. இதுக்காக தான் இந்த வீடியோ நான் அர்ஜென்ட்டாக ஷூட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டு எந்த ஒரு எடிட்டும் இருக்காது. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. Please watch this video, please subscribe my channel. Thanks for வாட்சிங் this video. Thank you.